என்னதான் எம்ஜிஆர் திமுகவிலிருந்து விலகி அதிமுக எனும் கட்சியை தொடங்கியிருந்தாலும் அவர் கம்யூனிஸ்ட் கொள்கைகளின் மீது அதீத ஆர்வம் கொண்டவர். தனது படங்களில் பாடல்கள் மற்றும் வசனங்கள் வாயிலாக கம்யூனிச கொள்கைகளை தனது ரசிகர்களுக்கு எடுத்துரைத்தார் எம்ஜிஆர். ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சியினரோ திமுகவிலிருந்து விலகிய எம்ஜிஆரை பல்வேறு மேடைகளில் கடுமையாக விமர்சித்து பேசி வந்தார்கள். அப்படி ஒருமுறை மறைந்த கம்யூனிஸ்ட் கட்சியின் முதுபெரும் தலைவராக இருந்த ஜீவா அவர்களுக்கு சிலை வைக்க வேண்டும் என கட்சிக்காரர்கள் ஒட்டுமொத்தமாக முடிவு செய்து நிதி திரட்டினார்கள். ஆனால் பெரிய அளவு நிதி கிடைக்கவில்லை. ஒரு கட்டத்தில் எம்ஜிஆரிடம் நிதி கேட்கலாமா என்று அப்போதைய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் தயங்கியபடி எம்ஜிஆரை சந்திக்க சென்றார். அந்த சிலையை வைப்பதற்கு என்ன செலவாகுமோ அதை ஒட்டுமொத்தமாக நானே நன்கொடையாக தருகிறேன் என புன் ஒருவருடன் சொன்னார் எம்ஜிஆர். யாரை விமர்சித்து பேசினார்களோ, யாரை கடுமையாக தாக்கி பேசினார்களோ அவரே கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவரான ஜீவா அவர்களின் சிலை வைக்க ஒட்டுமொத்த பணத்தை தருகிறார் என்றவுடன் இந்த செய்தி கேட்டு தமிழ்நாடு முழுவதும் இருந்த ஒட்டுமொத்த கம்யூனிஸ்ட் கட்சியினரும் ஆச்சரியத்தில் ஆழ்ந்தார்கள். எதிரிக்கும் உதவ வேண்டும் என்ற மனப்பான்மை கொண்டிருந்ததால் தான் இன்னும் எம்ஜிஆரை பல்வேறு கட்சித் தலைவர்களும் விரும்புகிறார்கள்.